வணக்கம். இன்றைக்கி என் கெஸ்ஸிங்கில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஏ போர்டில் மூணு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஆறு. இது இல்லாமல் இன்னும் ரெண்டு செட்டு மூணு செட்டு இருக்குது. ஆனால் இதை எப்படி வச்சு ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில் தெரியும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் ரொம்ப பெருசாக சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. இன்றைக்கி உரிய கெஸ்ஸிங், அதாவது நேற்று வந்து ரிசல்ட்டு நானூற்றி அறுபது, ஓகேவா? நானூற்றி அறுபதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது முந்நூற்றம்பது. இருந்தாலும் இது இல்லாமல் இன்றைக்கி ரெண்டு செட்டு இருக்குது. அப்படிங்கும்போது இது எந்தளவுக்கு பேர் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் ரொம்ப சொல்கிற மாதிரி இல்லை. முந்நூற்றம்பது. சரி, அதுக்கு முன்னாடி நேற்று எப்படி போர்டில் அடிச்சிருக்கான் அப்படிங்கிறத நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம்னா எப்படி அடி எப்படி அடிச்சிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல போன தடவை லாஸ்ட்டாக வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி Karunya Plus அப்படிங்கும்போது இதுலேருந்து எழுநூற்றி பதினஞ்சு அப்படி சொல்லிட்டு அடிச்சிருக்கான். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு அப்படி சொல்லிட்டு அடிச்சிருக்கான். நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு எட்நூற்றி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி அடிச்சிருக்கான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொண்ணூற்றி நாலு, அதாவது ஆறுக்கு ஒன்பது, ஒன்றுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ஜீரோக்கு ஜீரோவாக இறக்கிட்டான். சரிங்களா? ஸோ இது மாதிரி இருக்கும்போது நான் எடுத்திருக்க நம்பர் உங்களுக்கு சொல்லிட்டேன் முந்நூற்றம்பது அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? ஸோ இதுபடி கணக்கு பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு வந்து ஒன்றுக்கு மூணு வச்சு ரெண்டுக்கு அஞ்சு வச்சு ஒரு வேளை இந்த ஜீரோவுக்கு ஜீரோவே திருப்பி இறக்குவான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் இது உங்களுக்கு உங்களோட கெஸிங்கில் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல ஜீரோ ஜீரோ ஜீரோ, அஞ்சுக்கு ஜீரோ, ஆறுக்கு நாலு, நாலுக்கு ஜீரோ அப்படின்ற மாதிரி திருப்பி ரிப்பீட்டட் பேட்டர்னாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் நம்மளுக்கு வந்து பி போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரிப்பீட்டான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல மூணு ரெண்டு ரெண்டு மூணு மூணு ஒன்பது, ஏழுக்கு ரெண்டு, நாலுக்கு ஒன்று, அஞ்சுக்கு ஜீரோ. இந்த ஒரு மூணாம் தேதியிலேருந்து இன்னை வரைக்கும் கணக்கெடுத்தோம்னா நம்மளுக்கு இப்படி தான் வருது. ஸோ அப்படிங்கும்போது இன்றைக்கி மிஸ் இன்றைக்கி பவரில் வந்து ரெண்டுக்கு அஞ்சு அப்படி சொல்லிட்டு வச்சு ஜீரோவுக்கு ஜீரோ, ஒன்றுக்கு மூணு அப்படி சொல்லிட்டு பவரில் ஃபுல் பவராக இறக்கலாம். ஏன்னா லாஸ்ட்டு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு எட்டு பவர், ரெண்டுக்கு ஜீரோ பவர், ரெண்டுக்கு ஒன்பது பவர் அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாகவே நம்மளுக்கு பவர் ரிசல்ட்டில் தான் லாஸ்ட் டைம் கொண்டு வந்து அவங்க அடிச்சிருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன். ஸோ இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இதுலேயுமே சரி லாஸ்ட் டைமாக ஃபிஃப்டி ஃபிஃப்டி Karunya ப்ளஸில் வந்து ஏழுக்கு ஒன்று, நான் ஒன்றுக்கு நாலு, அஞ்சுக்கு எட்டு அப்படின்னு அடித்ததுனால என் கணக்குக்கு வந்து இப்படி தான் வருது. ஸோ நூற்றி நாற்பத்தெட்டுன்னு லாஸ்ட் டைம் அடிச்சிருக்காங்க. நூற்றி நாற்பத்தெட்டு எட்நூற்றி ஒன்பது அப்படிங்கிறம்போது இன்றைக்கி வந்து த்ரீ ஃபைவ் ஜீரோ ஒரு செட்டை அவங்க கணக்கில் வச்சுங்க, த்ரீ ஃபைவ் ஜீரோ.
ஏன்னா நம்மளுக்கு வந்து மூணு வந்து ஏ போர்டில் ஒரு தடவை வந்திருக்கு. ஆனால் நம்ம என்னைக்கு வந்து திருப்பி ரிப்பீட்டடாக அந்த நம்பர் வராதுன்னு நினைக்கிறோமோ இவன் அதே மாதிரி நம்பர் திருப்பி ரிப்பீட், அதாவது நம்மளுக்கு ஏ போர்டில் அஞ்சு வரல, ஆனால் அஞ்சு எதிர்பார்த்தேன். பி போர்டில் ஆறு வரலன்னு சொன்னால் நேற்று ஆறு வந்துருச்சு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு வரல. அப்படிங்கும்போது உங்கள் கணக்கில் இது வந்தால் ஏசி வந்து ஐம்பத்தி மூணு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஏ போர்டில் அஞ்சு வரல, பி போர்டில் சி போர்டில் மூணு இன்னும் வராமல் இருக்குது. அப்படிங்கும்போது ஐம்பத்தி மூணு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? சரி, இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்னும் ரெண்டு செட்டு இன்னும் ரெண்டு செட்டு அப்படிங்கும்போது இதில் ஃபோர் சிக்ஸ் ஜீரோவுக்கு மேலே இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் சிக்ஸ்க்கு மேலே ஃபோர் சிக்ஸ் ஜீரோவுக்கு மேலே நான் இந்த இடத்துல எனக்கு வந்து இந்த இடத்துலேருந்து இவன் எடுப்பானா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜீரோ ஃபைவ் நைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை எடுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா நேற்று ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா four six zero four six ஜீரோவுக்கு அந்த ஜீரோவை டார்கெட் பண்ணி ஒரு வேளை நாலுக்கு ஜீரோ வச்சு ஆறுக்கு அஞ்சு வச்சு ஜீரோவுக்கு ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது இது உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏற்கனவே முந்நூற்றி ஐம்பது ஒன்று கொடுத்துட்டேன். ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது அப்படின்றது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். சரியா? இதுதான் என் கணக்கில் வருது. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் ஏசியில் வந்து ஐம்பத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சப்போஸ் இந்த ஜீரோலேருந்து அவன் டார்கெட் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி அவன் எடுத்திருந்தான், அப்படி கொண்டு வரல அப்படிங்கிற மாதிரினா அவன் ஜீரோக்கு பதிலாக ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு வச்சு நூற்றி ஐம்பத்தி ஒம்போதாக வரலாம். இதுதான் சரியா? இருந்தாலும் இந்த நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுங்கிறது சப்போர்ட் நம்பராக நீங்கள் கணக்கில் வச்சுங்க. சப்போர்ட் நம்பராக நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக நம்மளுக்கு என்ன வருது அப்படின்றத பார்த்தீங்கன்னா கணக்கில் இதுக்கு அடுத்தபடி என்ன கணக்கில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இது அதான் அந்த ஃபோர் சிக்ஸ் ஜீரோவுக்கு கொஞ்சம் மேலே இருந்து அதுலேருந்து ஒரு வேளை இதில் எடுத்து அடிக்கலாங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு சில நாள் இது மாதிரி ஃபார்மெட்டில் வந்திருக்குது ரிசல்ட்டு. அதனால தான் நான் உங்களுக்கு அப்படி சொன்னேன். சரிங்களா? இந்த மூணு செட்டு கணக்கில் இருந்தால் எடுத்துங்க. ஸோ இதே மாதிரி அந்த பெண்டிங் நம்பர் வச்சு கணக்கு பண்ணி வச்சோம்னா இன்னொரு செட்டாக ஏ போல் வந்து அஞ்சு வரணும். வந் வந்துச்சுன்னா இன்றைக்கி ஓகே, வரலன்னா அது எப்படின்னு தெரில. ஆறுக்கு வந்து சொல்லப்போனால் இவன் வந்து ஆறுக்கு வந்து ஒரு வேளை ப்ளஸ் ஆர் மைனஸில் கொண்டு வருவானோ. ஏன்னா இந்த ஒரு ரெண்டு மூணு நாலு ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா மூணுக்கு மூணு இறங்கிருச்சு, அஞ்சுக்கு ஜீரோ, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணுக்கு மூணு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒம்போதுக்கு ஒம்பது, இங்கே ஒன் டூ ஜீரோ, அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நான் நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோர் சிக்ஸ் ஜீரோ அப்படி சொல்லிட்டு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதுபடி பார்த்தோன்னா ஏ போர்டில் வந்து அஞ்சு வந்தால் ஏ போ ஏ போர்டில் வந்து அஞ்சு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவன் கொண்டு வந்தால் என்ன கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வேளை அஞ்சு திரும்பி கொண்டு வரலாம், ஒரு வேளை டபுள் ஸ்கோர் வரலாம் இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சான்ஸ் இருந்தால் இதுதான் இதுவாக தான் இருக்கும். சரியா? சி போர்டை பொறுத்த வரைக்கும் நான் ஜீரோவுக்கு ஜீரோவை இறக்கியிருக்கேன், இல்லை ஜீரோவுக்கு ஒன்பது அப்படிங்கிறது இந்த இடத்துலேருந்து நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? அப்படி அவன் வந்து கொண்டு இது பண்ணி வைக்கல அப்படின்ற மாதிரி இருந்தால், சப்போஸ் இந்த பேட்டர்னில் அவன் வரல அப்படின்ற மாதிரி இருந்தால் அவன் ஒரு வேளை ஜீரோவுக்கு வந்து ப்ளஸ் பண்ணி வைக்கலாம், இல்லை மைனஸ் பண்ணி வைக்கலாம். அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு வேளை ஒன்பதாக வைக்கலாம். அப்படிங்கும்போது ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது அப்படி சொல்லிட்டு எனக்கு ஒரு கணக்கு வருது. ஓகேவா? இந்த மொத்தமாக நான் கொடுக்குற செட்டு நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி முந்நூற்றி ஐம்பது. ஓகேவா? ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, இதுதான் நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஏசியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி மூணு அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் இன்னொரு நம்பர் என்ன சொன்னேன்னா ஒன் ஃபைவ் நைன் அப்படின்னு சொல்லிட்டு இது நீங்கள் சப்போர்ட் நம்பராக வச்சுங்க. ஒன் ஃபைவ் நம்பர் நைனை வந்து நீங்கள் சப்போர்ட் நம்பராக கணக்கில் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இதுதான் நான் கொடுக்குறது. இது உங்கள் கணக்கில் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதோ எடுத்துங்க. அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நான் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் எனக்கு தெரிஞ்சு அஞ்சு கன்ஃபார்மாக வரும், அஞ்சு அல்லது ஒன்பது, இவ்வளோ தான் நான் கொடுக்குறது. ஏபிஎஸ்சிபிசியை பொறுத்த வரைக்கும் நான் எடுக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்சிபிசியில் நான் நிறைய கொடுக்க மாட்டேன். எண்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி அஞ்சு, மூணே மூணு செட்டு தான் கொடுக்குறேன், அவ்வளோதான். இதை வச்சு உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துங்க. அதே மாதிரி தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பது, அவ்வளோதான். எண்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி ஒம்பது, ஐம்பத்தஞ்சு, ஐம்பது, தொண்ணூற்றி ரெண்டு. நிறையா நான் கொடுக்கல, நான் அதிகபட்சமாக மூணு மூணு செட் தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரி ரைட்டு, இது இந்த மாதிரி மேட்ச் பண்ணால் வரும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி. நான் பாக்ஸ் என்றைக்குமே நான் கொடுக்க மாட்டேன். பாக்ஸில் கொடுத்து அது அப்படியே மாறி வந்துருச்சு, அது வந்து த நிறையா இதாகும். அதனால் அக்யூரேட்டாக அப்படிங்கும்போது ஒரு நான் மூணு நம்பர் தான், நாலு நம்பர் தான், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இது உங்கள் கெஸ்ஸிங்கில் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதோ எடுத்துக்க. சரிங்களா? ஏபிஎஸ்சிபிசி பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி ரெண்டு, எண்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பது. ஓகேவா? ஏபிசியை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், முந்நூற்றி ஐம்பது, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதே மாதிரி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது வந்து சப்போர்ட் நம்பராக வச்சுங்கன்னு சொல்லிட்டேன். திருப்பி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஓகேவா? ஓ, அவ்வளோதான் நான் கொடுத்துருக்கேன். ஏசியில் ஐம்பத்தி மூணு. உங்கள் கணக்கில் எந்த அளவுக்கு வருதோ ப்ளே பண்ணுங்கள். வெற்றி பெற என்னோடய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணி விடுங்க. திரும்ப அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஒரு நல்ல வெற்றியோடு சந்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் கொடுக்கப்படும் அனைத்து தகவல்களும் பொழுதுபோக்கிற்கு மட்டுமே. இந்த கணிப்புகள் அனைத்தும் கேரள மாநிலத்திற்கு மட்டுமே பொருந்தும். இதில் பெட்டிங் சூதாட்டம் எதுவும் இல்லை. இந்த விளையாட்டில் பணம் இழக்கும் அபாயம் உள்ளதால் கவனமாக இருக்கவும். இந்த சேனல் சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு எந்த ஒரு நபரையும் தள்ளவில்லை. மேலும் நீங்கள் பணம் இழக்கும் பட்சத்தில் இந்த சேனல் பொறுப்பாகாது.